பரோட்டாவை கல்லுல போட்டு எடுத்து அந்த சூட்டோட தட்டி ஒரு முழு காடையை வச்சு கிரேவி ஊத்தி சாப்பிட்டா சும்மா ஜம்முன்னு இருக்கும்ல. அப்படின்னா விசிட் பண்ண ஸ்பாட் தான் கரெக்டா ஆர்ட்ஸ்க்கு கிட்டே லொகேட் ஆயிருக்க செல்விமெஸ். இவங்க கடை நல்ல ஒரு ஆம்பியன்ஸ் இருக்க அவுட்டோர் செட்டப்போடையும் ஃபேமிலி கெட் டுகெதர்ஸ்க்கு ஏசி ஹாலோட இது ஒரு தரமான ஸ்பாட். கொத்து பரோட்டா, ஏன் கொத்து சப்பாத்தி கூட கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா சிக்கன் கொத்து இட்லின்னு ஒரு மேட்டர். வதங்கிட்டு இருந்த வெங்காயத்தை மேல ரெண்டு முட்டையை உடச்சு ஊத்தி கட் பண்ணி வச்சிருந்த இட்லியும் அவங்க சிக்கன் அப்புறம் சால்னா போட்டு ஒரு கொத்து கொத்தி கொடுத்தாங்க. சீரியஸ்லி மஸ்ட் ட்ரை, சாப்பிட்ட மஜாவா இருக்கும். மெயின் டிஷ்க்கு அவங்க சிக்கன் பிரியாணி அண்ட் மட்டன் பிரியாணி, அதுக்கு சைட் டிஷ்ஷா நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையம், சிக்கன் சுக்கா, மட்டன் சுக்காலாம் ஒரு தரமான காம்போ. அதுலயும் மெயினா அந்த பிச்சு போட்ட பரோட்டால அந்த காடை கிரேவியை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி வாயில வச்சேன், அப்படியே கரைஞ்சு போச்சு. இவங்க ஹோட்டல் மட்டும் இல்லாம சின்ன ஃபங்க்ஷன்ல இருந்து பெரிய ஃபங்க்ஷன் வரைக்கும் ஆர்டர் பேசிஸ்ல சமைச்சும் தருவாங்க. ஆக்டர்ஸ் கூட இவங்க கடையை ரெகுலரா விசிட் பண்ணி சாப்பிடுறாங்க. சோ நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கண்டென்ட் வேணும்னா மறக்காம நம்ம நோஃபிளிக்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.